தருமபுரி அரசு அருங்காட்சியகத்தில் பழங்கால செப்பு காசுகள், போர்வாள்கள் திருட்டு. தருமபுரி காவல்துறையினர் விசாரணை. தருமபுரியில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் ராஜராஜ சோழன் காலத்து 30 காசுகள், திப்பு சுல்தான் காலத்து 2 போர்வாள் திருடப்பட்டது குறித்து தருமபுரி நகர காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் முன்பு தகடூர் என்று அழைக்கப்பட்டு வந்தது. இதில் மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சியின் பொழுது மன்னர்களின் ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய போர்க்கருவிகள், போர் வாள்கள், செப்பு காசுகள், புத்தர் சிலைகள், புலிகள் என ஏராளமான பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு தருமபுரி அகழ் வைப்பகத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த அகழ்வாராய்ச்சி மையத்தில் பள்ளி குழந்தைகள், பொதுமக்கள் வாரத்தில் 5 நாட்கள் சென்று பார்வையிடும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது கரோனா வைரஸ் பெரும் தொற்றால் மே 10ஆம் தேதி முதல் ஊரடங்கு தடை விதிப்பினால் மியூசியம் மூடப்பட்டது. மையத்தை ஊழியர் பார்வையிட வந்தபொழுது பின்பக்க கதவு உடைக்கப்பட்டது தெரிய வந்தது. தகவல் அறிந்து வந்த தருமபுரி நகர காவல்துறையினர் அங்கு சோதனையிட்ட பொழுது ராஜராஜ சோழன் காலத்து 30 செப்பு காசுகளும் திப்பு சுல்தான் காலத்து போர்வால் 2ம் மர்ம நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. மேலும் அங்கு பொருத்தி இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோ காட்சிகளில் மர்ம நபர்கள் எடுத்துச் சென்றதும் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து தருமபுரி நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.